வணக்கம். ரொம்ப நாளாக நான் வளர்க்கணும்னு ஆசைப்பட்ட செடிகளில் இதுவும் ஒன்று, கொடி சம்மங்கி. ரொம்ப நாளாகவே இந்த செடி கிடைக்குமா நிறையா பேர்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். லாஸ்ட் வீக் வெளியே போயிருந்தப்போ ஒரு ஐஸ்கிரீம் ஷாப்பில் முன்னாடி இருந்தது இந்த செடி. அந்த ஓனர்கிட்ட கேட்டு ஒரு ஸ்டெம் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். வீட்டுக்கு கொண்டு வரக்குள்ளேயே சின்னதாக கட் ஆயிருச்சு. பட் பரவாயில்ல, இதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை ஒரு நாள் தண்ணியில் போட்டு வச்சுருந்து நெக்ஸ்ட் டே வந்துட்டு அதே நாளாக கட் பண்ணிட்டேன். ஏற்கனவே ஒன்று கட் ஆயிருந்து இல்லையா, அதோட சேர்த்து 5 பீஸ் கிடச்சிது. நான் செடி பதியம் போடுறதுக்கு maximum use and throw box தான் யூஸ் பண்ணுவேன். பாட்டம்லேயும் சைட்லேயும் சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டுட்டு தேங்காய் நார் மட்டும் போட்டு வச்சுருக்கேன். கொக்கோபீட் மட்டுமே போதும் இந்த மாதிரி செடிகள்லாம் வந்துட்டு பதியம் போட்டிருக்கு. நான் ரூட்டிங் ஹார்மோன்லாம் எதுவும் யூஸ் பண்ணல, ஜஸ்ட் அந்த ஸ்டெம்மை வந்து டிப் பண்ணி வைக்கிறேன், அவ்வளோதான். முதலே கொக்கோபீட் வந்துட்டு தண்ணியில் நனைச்சி வச்சுருந்தேன், அதனால் கொஞ்சம் மட்டும் தண்ணி விட்டால் போதும். இந்த பதியம் நல்லா வேர் விட்டு வர வரைக்கும் நிழல்ல தான் வைக்கணும். தண்ணி ட்ரை ஆனால் மட்டும் விட்டால் போதும். இந்த கொடி சம்மங்கி மேலே எனக்கு ஏன் இவ்வளோ ஆசைன்னா, இது நான் ஸ்கூல் படிக்கும்போதே எங்கள் வீட்டில் இருந்ததுங்க. நந்தியாவட்டம் மரம் மேலே நல்லா படர்ந்து இருந்தது. சூப்பராக கொத்து கொத்தாக பூத்துட்டே இருக்கும். நல்ல ஒரு கோல்டன் எல்லோ கலர், க்ரீனு, தேன் கலர் மாதிரிலாம் இருக்கும். செம்ம வாசனையாகவும் இருக்கும். 2015இல் ஒரு சில தவிர்க்க முடியாத காரணத்தினால என்னோட செடி எல்லாமே போயிடுச்சு. நான் மிஸ் பண்ண செடிகளை இப்போ தேடி தேடி வளர்த்திட்ருக்கேன். உங்களுக்கும் இந்த செடி பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.